ThiraiKural நேயர்களுக்கு வணக்கம். கூலி படம் வந்து மிகப்பெரிய வெற்றியா வந்து ஓடிட்டு இருக்குது. இந்த மிகப்பெரிய வெற்றி கொண்டாட்டத்தில் இருக்கும்போது இந்த படத்துக்கு கொடுத்த அந்த சென்சார் போர்டு சான்றிதழ், அந்த சென்சார் போர்டு சான்றிதழில் வந்து ஏ அப்படின்னு போட்டதுனால பல பேர் வந்து தங்களுடைய ஃபேமிலியோட போய் இந்த படத்தை பார்க்க முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. நிறைய பேர் வந்து குழந்தைங்களை கூட்டு போய் இல்லை இல்லை இந்த படத்துக்கு உள்ள வரக்கூடாது, நீங்கள் வேற படம் பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதற்காக இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹைகோர்ட்டில் சன் பிக்சர்ஸ் நிறுவனம் வந்து இந்த சான்றிதழில் இதை யூஏன்னு மாற்றி கொடுத்தா நல்லா இருக்கும், அந்த அளவுக்கு இதில் வந்து ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட்டில் அப்பீல் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்பீல் பண்ணதில் இன்னும் என்ன ரிசல்ட்டுன்னு தெரிய வரல. ஆனால் இருந்தாலும் வந்து இப்போ இந்த படம் கண்டிப்பாக இது வந்து சில்ட்ரன்ஸ் கூட பார்க்கலாம் U/A அப்படின்னு கொடுத்துட்டாங்கன்னா டெஃபினட்டாக இந்த படம் கலெக்ஷனை இன்னும் ஒரு படி மிஞ்சும். ஏன்னா இப்போ ஒரு படம் வந்து superstar rajinikanth அவருடைய படத்தில் லாஸ்ட்டாக ஏ சர்டிஃபிகேட் கொடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சிவா, அந்த படம் தான் வந்து லாஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா படமுமே வந்து ஜனரஞ்சகமாக மக்கள் பார்க்கக்கூடிய படமாக தான் வந்து சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் கூலி படத்துக்கு வந்து ஏ அப்படின்னு சொல்லி கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டாங்க. இதை ஃபஸ்ட்டே அவங்க வந்து கொஞ்சம் மாற்றி இருந்திருக்கலாம். பட் என்ன சிக்கல்கள் என்ன காரணம்னு தெரியல. அப்படி ஏன்னு கொடுத்த அந்த சர்டிஃபிகேட்டை வந்து என்ன காரணத்தினாலும் கேட்டு அந்த சீனில் ஏதாவது பிளர் பண்ணுறதோ இல்லை அந்த சீனை வந்து தூக்குறதோ மியூட் பண்ணுறதோ ஏதாவது ஒன்று பண்ணியிருக்கலாம். பட் அதை பண்ணாமல் விட்டதுனால தான் இந்த மாதிரி ஆயிருக்கோ அப்படிங்கிறது தான் என்னுடைய கணிப்பு. பட் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் சிங்கப்பூரில் திரையிடும் போது அங்கேயும் வந்து இந்த குழந்தைங்கள்லாம் வந்து இந்த படத்தை பார்க்கணும்னு சொல்லிட்டு ஆர்வமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னப்போ ஒரு 4 நிமிட காட்சி, 4 நிமிட காட்சி ஒட்டுமொத்த திரைப்படத்தில் இதுலேருந்து நீக்கணும், நீக்கினா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அதை பண்ணி மறுபடியும் ரீசென்சார் மாதிரி அவங்களுக்கு சிங்கப்பூரில் கொடுத்து இப்போ குழந்தைங்கள்லாம் பார்க்கலாம் அப்படின்னு இருக்காங்க. ஸோ அதே சமயத்தில் இந்த ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இந்த 4 நிமிட காட்சியை நீக்கினா போருமா, இல்லை அது எந்த 4 நிமிட காட்சி இன்னும் சரியா தெரியல, அதனால அதை நீக்கினா போருமா, இல்லை வேற ஏதாவது காட்சிகளை மொத்தமாக நீக்க வேண்டியிருக்குமா, அப்படி நீக்கிட்டால் இந்த படத்துக்கு U/A கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறத எல்லாருமே வெயிட் பண்ணி தான் பார்க்குறாங்க. ஏன்னா இந்த படம் மட்டும் சென்சார் போர்டில் சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக வந்து U/A கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த படத்துடைய கலெக்ஷன் லெவல் வேற லெவலுக்கு போயிருக்கும். இப்போவே ஒரு 4-5 நாளில் வந்து 400 கோடியை தாண்டிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறது அண்டர் 18 இந்த படத்துக்கு வரக்கூடாதுங்கிறாங்க. அண்டர் 18ல் பிட்வீன் ஒரு 13, 14லேருந்து 18க்குள்ள superstar rajinikanthுக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து என்னப்பா அது இவ்வளோ வைப்பா மோனிகா பாட்டெல்லாம் கேட்டோம், அரங்க மதுரட்டுமே பாட்டு கேட்டோம், ஆனால் அந்த படத்தை நம்ம தேட்டரில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்போ வந்து அவங்க போர்க்கொடி தூக்காது மட்டும்தான் குறை. எல்லாரும் இப்போ இந்த படத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆவலோட காத்திருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து ஆல்ரெடி படம் வந்து போடும்போதே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போட்டாங்க அமேசான் பிரைம் அப்படின்னு போட்டாங்க. ஸோ அப்போ இந்த படம் வந்து ஓடிடினா அமேசான் பிரைமில் வரப்போகுது, சன்நெக்ஸ்லேயும் வரும், அமேசான் பிரைமில் வரப்போகுது அப்படிங்கிறது நிறைய பேரும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்தான். எப்பவுமே ஒரு படம் வந்து சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்குது, ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா அமேசான் பிரைமில் ஒரு 50 நாட்கள் கழித்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. 30 நாளோ 50 நாள் கழித்தோ. ஆனால் இப்போ இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி சொன்னாங்க, அப்புறம் வந்து ரிவ்யூஸ் எல்லாம் மாறிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் இது ஒரு மிகப்பெரிய வரலாறே. அதாவது இந்த படத்துக்கு இது வரைக்கும் நடக்காத ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி, ரிவ்யூவர்ஸ்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லி இதை ரோஸ்டெல்லாம் பண்ணி, அதையும் மீறி இந்த படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து அந்த ரிவ்யூ பண்ணவனெல்லாம் தூக்கி உள்ளே போடுங்க, கேவலமாக பண்ணியிருக்காங்க, இந்த படம் நல்லா தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு படமாக்க வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஓடிடியில் கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் ஆகும். சப்போஸ் இதுக்கு சர்டிஃபிகேட் வந்து ஹைகோர்ட்டில் வந்து இல்லை இந்த படத்தை வந்து அண்டர் பிலோ 18 பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஓடிடியில் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா தேட்டர்லேயே நல்ல கலெக்ஷன் வரும்போது ஓடிடி வந்து கொஞ்சம் நேரம் அப்படி பொறுத்துன்னு தான் பார்ப்பாங்க. ஸோ டெஃபினட்டாக அந்த ஒரு நல்ல முடிவு கூடிய சீக்கிரம் வரும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அண்ட் இந்த படத்தில் வெவ்வேறு இடத்துல, அதாவது என்னென்னா நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லாமல் ஆந்திரா, கர்நாடகா இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறை ஒன்று வச்சுருக்காங்க. அது என்ன குறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன சார் போஸ்டரில் superstar மட்டும்தான் இருக்கார், நாங்கள் எங்கள் ஊரில் nagerjuna நடிச்சிருக்காரு, மன ஊரில் உபேந்திரா, அந்த பக்கம் ஆமீர் கான் பையா கிதர் ஹே அப்படின்னு எல்லாரும் கேட்டிருக்காங்க. அதனால் சமீபத்தில் சன் பிக்சர்ஸ் ஒரு போஸ்டர் ஒன்று ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அந்த போஸ்டே பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. உபேந்திரா அப்படின்னு இருக்காரு, அதில் சூப்பர் ஸ்டாரோட பேக் ஷாட் மட்டும்தான் இருக்குது. அந்த லைட் ப்ரொஃபைல் இப்படி திரும்பி பார்க்குற மாதிரி அது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட போஸ்டர்ஸும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த film is about not only superstar மற்றும் சக நடிகர்கள் எல்லாருமே அங்கே அந்த லாங்குவேஜில் எல்லாருமே டாப் ஸ்டார்ஸ் அவங்க. ஸோ அதனால் அவங்களுடைய ஃபோட்டோலாம் போட்டு போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது சமீபத்தில் ஒரு சர்ச்சைக்கு உண்டானதுனால டக்குன்னு அந்த போஸ்ட்டையும் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு வந்து எல்லா ஆர்டிஸ்ட்டுமே கரெக்டான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த கரெக்டான இம்பார்ட்டன்ஸ் கொடுத்ததுனால தான் இந்த படம் இந்த லெவலுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அண்ட் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆமீர் கான் நம்ம ப்ளூ சட்டை மாறன் சொன்னார், அது என்னன்னா இவங்கெல்லாம் பீடி ஒன்மரத்துக்கு நடித்த மாதிரி இருந்ததுன்னு. அந்த சீனை தான் நார்த்தில் பயங்கரமாக கொண்டாடுறாங்க. பாயிண்ட் நம்பர் 1, ஆமீர் கானே சொல்லியிருக்காரு, I know that நான் வந்து இந்த படத்தில் சும்மா ஒரு காட்சியில் வந்து தான் போக போகிறேன்னு, இது ஒரு கேமியோ தாங்கிறது எனக்கு தெரியும், but I am completely satisfied with that role because I am a die hard fan of Rajinikanth அப்படின்னு இருக்கார். ஸோ ஆமீர் கானே சொல்லிட்டார், இனிமே வேற யாராவது ரிவ்யூவர்ஸ் வந்து ஆமீர் கான் ஏன் இன்னும் கொஞ்ச நேரம் வரல, அப்புறம் அவர் ஏன் வந்து கத்தி எடுக்கல, அப்புறம் ஏன் கத்தி எடுத்து ஒரு 4 பேரை வெட்டலை, இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது கேட்டிங்கன்னா அது நல்லா இருக்காது. ஏன்னா ஆமீர் கானே சொல்லிட்டாரு நான் ரொம்ப சாட்டிஸ்ஃபைடுன்னு. அதே மாதிரி rajini ஃபேன்ஸ் பார்த்தவங்க எல்லாருமே சொல்லிட்டாங்க, படத்தை பார்த்த பப்ளிக் சொல்லிட்டாங்க, ஆமீர் கான் வர இடம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா அந்த இடம்தான் அந்த வின்டேஜ் rajini வர்றதுக்கான அந்த ப்ரிலியூட், அது சூப்பராக இருக்கு. ஸோ அதனால் அது எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த படம் இந்த சென்சார் போர்டில் மட்டும் சர்டிஃபிகேட் மாறிடுச்சுன்னா கண்டிப்பாக இது ஜனரஞ்சகமாக, அதாவது குழந்தைகளெல்லாம் போய் கொண்டாடக்கூடிய ஒரு படமாக மாறும். இந்த படம் மட்டும் சென்சார் போர்டில் சர்டிஃபிகேட்டில் கரெக்டாக வந்து U/A கொடுத்துருந்தாங்கன்னா இன்னைக்கு இந்த படத்துடைய கலெக்ஷன் லெவல் வேற லெவலுக்கு போயிருக்கும். இப்போவே ஒரு 4-5 நாளில் வந்து 400 கோடியை தாண்டிடுச்சு. கண்டிப்பாக இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறது அண்டர் 18 இந்த படத்துக்கு வரக்கூடாதுங்கிறாங்க. அண்டர் 18ல் பிட்வீன் ஒரு 13, 14லேருந்து 18க்குள்ள superstar ரஜினிகாந்துக்கு ஏகப்பட்ட ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து என்னப்பா அது இவ்வளோ வைபா மோனிகா பாட்டெல்லாம் கேட்டோம், அரங்க மதுரட்டுமே பாட்டு கேட்டோம், ஆனால் அந்த படத்தை நம்ம தேட்டரில் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு சொல்லி எல்லாரும் இப்போ வந்து அவங்க போர்க்குடி தூக்காது மட்டும்தான் குறை. எல்லாரும் இப்போ இந்த படத்தை பார்க்கணும்னு ரொம்ப ஆவலோட காத்திருக்கிறாங்க. ஸோ இந்த படம் வந்து ஆல்ரெடி படம் வந்து போடும்போதே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே போட்டாங்க, அமேசான் பிரைம் அப்படின்னு போட்டாங்க. ஸோ அப்போ இந்த படம் வந்து ஓடிடினா அமேசான் பிரைமில் வரப்போகுது, சன்நெக்ஸ்லேயும் வரும், அமேசான் பிரைமில் வரப்போகுது அப்படிங்கிறது நிறைய பேரும் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம்தான். எப்பவுமே ஒரு படம் வந்து சூப்பர் ஹிட்டாக போயிட்டு இருக்குது, ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கு அப்படின்னா அமேசான் பிரைமில் ஒரு 50 நாட்கள் கழித்து வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. 30 நாளோ 50 நாள் கழித்தோ. ஆனால் இப்போ இந்த படம் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு மாதிரி சொன்னாங்க, அப்புறம் வந்து ரிவ்யூஸ் எல்லாம் மாறிடுச்சு. இன்னும் சொல்ல போனால் இது ஒரு மிகப்பெரிய வரலாறே. அதாவது இந்த படத்துக்கு இது வரைக்கும் நடக்காத ஒன்று நடந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆடியன்ஸ்லாம் பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்லி, ரிவ்யூவர்ஸ்லாம் நல்லா இல்லைன்னு சொல்லி இதை ரோஸ்டெல்லாம் பண்ணி, அதையும் மீறி இந்த படத்துக்கு வந்து ஆடியன்ஸ் வந்து அந்த ரிவ்யூ பண்ணவனெல்லாம் தூக்கி உள்ளே போடுங்க, கேவலமாக பண்ணியிருக்காங்க, இந்த படம் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் படமாக வந்திருக்கிறாங்க. ஸோ இப்போது இந்த டைமில் வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே வந்து ஓடிடியில் கொஞ்சம் லேட்டாக ரிலீஸ் ஆகும். சப்போஸ் இதுக்கு சர்டிஃபிகேட் வந்து ஹைகோர்ட்டில் வந்து இல்லை இந்த படத்தை வந்து அண்டர் பிலோ 18உம் பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த படம் ஓடிடியில் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா தேட்டர்லேயே நல்லா கலெக்ஷன் வரும்போது ஓடிடி வந்து கொஞ்சம் நேரம் அப்படி பொறுத்துன்னு தான் பார்ப்பாங்க. முதல் 4-5 நாள் கலெக்ஷனே இப்படின்னா இன்னும் குழந்தைங்கள்லாம் வந்து இந்த படத்தை பார்க்க ஆரம்பித்தாங்கன்னா கலெக்ஷன் எப்படி இருக்கும், எகிரிடும். <laughs>